என்னடா அது, இந்த அடுத்த வெள்ளம் பெய்யுது. மழையே மழையே மெத்த பெய், மண்ணில் வெள்ளம் நிறைய பெய், வெள்ள நிவாரணம் எடுக்க பெய், போன முறை பெஞ்ச வெள்ள நிவாரண காசையும் எடுக்க பெய். ஆ, போன முறையும் எனக்கு காசு ஏறாமே மாட்டி போட்டானுங்கள். இந்த முறை வெள்ள நிவாரண காசு எடுத்து எதிரோன். பா, சாமான் சக்கட்டையெல்லாம் இதுக்குள்ள ஏற்றி வச்சிருக்கேன். என்ன நடக்குதோ ஐயா. சே, நம்மள்ட்ட இருக்கிற உள்ளு பஞ்சாமான் தானே. அடுத்த வெள்ளம் வரப்போது போல இருக்கி. இந்த பெய்கிற மழையை பார்த்தா சி, திரும்ப ஒரு வெள்ளத்தை கொண்டு வந்து நம்மட தலையில மிளகா அரைச்சிட்டு போப்போது போல இருக்கி. வெள்ளம், புயல், சூறாவளி, சுனாமி என்ன வந்தாலும் நம்மளை போட்டு தானே சனம் தின்னுது. என்ன கரப்பண்டாப்பா அது. முதல் இந்த G S வேலையிலிருந்து நம்ம விட்டு போட்டு போயிரும். என்னத்துக்கு தான் இந்த G S வேலைக்கு வந்த ஏரியா? நல்லது செஞ்சாலும் ஏசுதுகள், கெட்டது செஞ்சாலும் ஏசுதுகள். எல்லாருக்கும் போட்டு நிவாரணம் கொடுக்குறேன்டா நான் எப்படிறாப்பா கொடுக்குறேன் எல்லாருக்கும்? நானும் சேக்குலர் படிதானே கொடு. எதுக்கும் நம்முடைய ஜிஎஸ்சிக்கு ஒருக்கா கோல் எடுத்து பார்ப்போம் என்ன செய்கிறாரு. அவர் நம்பர் என்ன? போத்திரி பொறைக்கு திரி. அவர் வச்சிருக்கிற நம்பர் ஒசில போத்திரி பொறைக்கு திரி. இதாரு அது? இந்த மழை பெய்கிற நேரத்துல கோல் எடுக்கிற நமக்கு ச்சே, என்ன கதைக்க போறான் ஓரியா? எந்த லூசன் கதைக்கான ஓரியா? எத்தனை நம்பர் ஊட ஓரியா? ச்சே, எதுக்கு நீ எடுக்காட்டி ஏசுவானுங்களே, நீ எடுக்கிறல்ல போன்னு ஆபீஸில் நிற்கிறல்ல. இந்த ஹலோ ஹலோ ஜிஎஸ்ஆ கதைக்கு? ஓ, ஆறு கதைக்கிற? நான் வெள்ளப்பாம்பு கதைக்கன். வெள்ளப்பாம்பு. வெள்ளப்பாம்பா? என்ன சொல்லு? இங்க பாருங்க G S, இந்த பெய்கிற மழைக்கு எங்க ஊட்ட வெள்ளம் வந்துட்டு நான் போட்டோ வீடியோ எடுத்து வைக்கியா, இல்ல நீங்க நேரடியா வந்து பார்க்க வருவேலா, இல்ல ஒரு மாதத்துக்கு பிறகுதான் வருவேலா? அதான் கேட்போம்ண்டு கோல் எடுத்தேன் நான். எந்த சாமான் ஜாக்கெட்டெல்லாம் நான் அள்ளி வச்சிருக்கேன் இந்த பின்னால். டேய் வெள்ளப்பாம்பு, ஏண்டா வெள்ளத்தை போட்டோ எடுக்க போறா? முதல்ல போய் வெள்ளத்தை வெளியேற்றுறா. ஊடு வாசலுக்கு பூந்துரும் புறவு போய் அதை முதல் வெளியாக்கி போட்டு நில்றா, வெள்ளத்தை வெளியாக்கி போட்டு. இங்க பாருங்க G S, நீங்க அமுசடைக்கு மாதிரி இருந்து ஓட்டு கடைசியில வேற ஆக்கள்ற பேர் லிஸ்ட போட்டு கொடுப்பீர்கள். உங்களோட ஆக்கள்ற கதையெல்லாம் கேட்டு என்ன பெய்கிற மழைக்கு இந்த ஊட்டை நான் வெள்ளம் வந்து நாம இதுக்கு நான் ஒதுங்கிட்டு ஒரு பக்கம் இருக்கேன். சரியா? வீடியோ எடுக்கியா போட்டோ எடுக்கியான்ட்டு அதான் முன்கூட்டியே கேட்க. நீங்க கடைசியில கேட்பீங்கானே வீடியோ இருக்கா போட்டோ இருக்கான்ட்டு. அதுதான் இன்னொரு வேலைகளோடாப்பா நான் வந்து வட்டேன் நிப்பாண்டா யோசிக்கேன். வெள்ள பாம்பு சே, வெள்ளம் வந்தாலும் சரி புயல் வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி நமக்குத்தானே கோல் பண்ணுதுகள் ஜனங்கள். ஆ, போன முறை வந்த வெள்ள நிவாரணம் கொடுத்து ஏற்றி வாங்கின நான் காணாதா? ஆ, இந்த இந்த மு- இப்ப மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள வெள்ள நிவாரணம் கேட்டு இருக்காங்கடா வெள்ளை பாம்பு. ஆ உன்னமாய் ஆக்கலாண்டா எனக்கு இந்த வேலைக்கு பிரச்சனையா கிடக்கு. ஷிஷ். இந்த ப- நான் இந்த வேலையை விட்டு போட்டு போக மாட்டிருக்கேன். எனக்கேதாப்பா இந்த இங்க இங்கே பொறு, இந்த சேக்குலர் இன்னும் வரல. சேக்குலர் வந்தா நான் உனக்கு சொல்லி அனுப்புறேன் சரியா? சேக்குலர் வந்த பிறகு எல்லாத்தையும் செய்வாப்போம். இங்க பாருங்க ஜிஎஸ், நீங்க சேக்குலர் சேக்குலர் ரெண்டு எண்ணிட்ட நொட்டக்கூடாது சரியா? நீங்க சேக்குலர் சேக்குலர் ரெண்டு ஓட்டு போட்டு கடைசியா நீங்க சேக்குலருக்கு மேலால விளையாடிட்டு போறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஆக்களுக்கெல்லாம் போட்டு போன முறை கொடுத்து பழுதாக்கின நீங்க. அதுதான் நீங்க வந்து பாக்குற வரைக்கும் எந்த வீட்டை வெள்ளம் கிடக்கும், வெள்ளம் கிடக்கும். நான் வெள்ளத்தை அனுப்ப மாட்டேன், நான் வெள்ளத்துக்குள்ளாம் கிடப்பேன். ஆறு நாளை வந்து பாக்குற வரைக்கும் வெள்ளம் கிடக்கும். இங்க பாருங்க, ஒன்று சொல்லி போட்டேன், இன்னா பெஞ்ச மழைக்கு எல்லார வீட்டையும் தண்ணி இல்லை, எந்த வீட்டை மட்டும்தான் தண்ணி இருக்கு. வளர்ச்சிருக்கிற ஆக்களுக்கு ஒருவருக்கும் தண்ணி இல்லை. நீ வந்து கண்ணை முழிச்சு பாத்து போட்டு போ ஒரு நேரம் சரியா ஐயே? பிறகு இந்த வெள்ளப்பாம்போட மருமுகத்தை பாப்பா நீ ரெண்டு. ஓ இந்த வெள்ளப்பாம்பு என்ன பாம்பா மாறுமென்றும் உனக்கு தெரியும். நான் சொல்லி போட்டேன், பிறகு மரியாதை இல்லாம கதைச்சு போட்டுருவேன் ஜிஎஸ்சி. ஓ சே, வெள்ளப்பாம்பு நாக்குழி அம்புழு எல்லாம் நமக்கு தான் பசவாடு. பேசாம இந்த ஜிஎஸ் வேலையை விட்டு போட்டு வேற வேலைக்கு போகலாம் போல எனக்கு. சே, இல்லாட்டி பென்ஷனுக்கு போகணும் சரியா? இந்த பென்ஷன் போக ஏய் அந்த இந்த ஃபைலர் பென்ஷனுக்கு போட போறேன். இந்த மழை இந்த நாள்ல இந்த மழை வாரதும் போறது மாதிரிக்கு பூத்து நம்மளுக்கு தான் பெரிய கரைச்சலா இருக்கு. எடா இந்த பென்ஷனுக்கு போடுறதுக்கு ஃபைல. இந்த முறை நு- எப்ப என்ன செய்யற ரெண்டு பார்க்கத்தான் இருக்கேன். வா, இது என்னடா பாது, இந்த மழை சரியான மழை அடிக்கும் போல இருக்கு. ஏற்கனவே ஒள்ளு பஞ்சாம தான் இருக்கு நம்மட ஊடுகள்ல, அதுவையும் அடிக்கிட்டு போப்பதோ ஏரியா. ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்மளை பிடிச்ச சனியன் தொலையில போல இருக்கு.